என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு வழியாக டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரு. அவர் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தபோது சொல்ல முடியாத அளவிற்கு திராவிட போர்வாள்கள் வரவேற்பு அளித்தார்கள். ஸ்டாலின் அவர்கள் இல்லம் நோக்கி பயணித்த போது ஆயிரம் விளக்கு தேனாம்பேட்டை வழி நெடுகிலும் மிக பிரம்மாண்டமான மக்கள் கூடி நின்று ஸ்டாலின் அவர்களை வரவேற்ற அந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். நீங்களும் ஒரு முறை அந்த காட்சியை பார்த்துருங்க. என்ன, மு க ஸ்டாலின் அவர்கள் 7 நாட்கள் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் யாரும் எதிர்பார்க்காத நிலையில திடீரென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு வந்துட்டு அறுவை சிகிச்சையின் மூலமாக பேஸ்மேக்கர் கருவி பொருத்தப்பட்டு மருத்துவர்களின் ஆலோசனையின்படி இன்னும் 3 அல்லது 4 நாட்கள் அவர் ஓய்வு எடுக்க வேண்டும் என்றும், அதன் பிறகு ஸ்டாலின் அவர்கள் இயல்பான அவருடைய பணியை செய்யலாம் அப்படின்னா மருத்துவர்கள் அறிவுறுத்தி அவரை வழி அனுப்பி வைத்திருப்பதாக அந்த தகவல் வெளியானது. தமிழ்நாட்டில் மக்கள் எதை பேசினார்களோ, ஒவ்வொரு சாமானிய மக்களும் எதை முணுமுணுத்தார்களோ அதுதான் மு க ஸ்டாலினுடைய நடவடிக்கையில செயல்பாட்டில் தெளிவாக வெளிப்பட்டது. மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அவர்களினுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிந்தவர் வெளியேறிய பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு போறார். என்ன ஒரு நாடகம், என்ன ஒரு நாடகம்! அவ்வளோ பயம் மோடியை பார்த்து. இத்தனை நாளா கருப்பு கொடி மோடி ஆட்சிக்கு வந்த உடனே welcome daddy. இன்னைக்கு மீண்டும் 2021 தேர்தல் வருது. நரேந்திர மோடி அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க கடாரத்தின் மீது ராஜராஜ சோழன் அவர்கள் படையெடுத்து 1000 ஆண்டுகள் நிறைவு செய்ததையொட்டி 1000வது ஆண்டு விழா நடந்தது. அந்த விழாவில் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு ராஜராஜ சோழன் அவர்களுடைய தபால் தலை வெளியிட்டு சிறப்பித்தார். மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாட்டுக்கு. இந்திய தேசத்தினுடைய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராரு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக எத்தனையோ நாடகங்கள் அரங்கேறி இருக்கிறது தமிழ்நாட்டில். அரசியலை ஆழ்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகள் அவ்வளவு எளிதில் கடக்க முடியாது. ஏன்னா ராஜராஜ சோழன் அவருடைய வரலாறு இந்திய மண்ணில் யாரும் செய்திராத அரிய வரலாறு. அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கலந்து கொள்ளுவதற்கு பின்வாங்கி புறவாசல் வழியாக ஒளிந்து கொண்டிருந்து நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறிய அடுத்த நிமிடம் அவர் வெளியே வரார்னா யோசிச்சு பாருங்க. என்ன சண்முகம், அவர் உடல்நிலை சரியில்லாத ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு இதய அறுவை சிகிச்சை செஞ்சு பேஸ்மேக்கர் கருவியை வச்சுக்கிட்டு வெளியே வராரு. அவர் மேலே இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? இல்லை நீ பேசுறது நியாயமா சண்முகம் தான் எல்லாரும் என்ன கேட்பீங்க இல்லையா? நான் சொல்றது உங்களுக்கு அவதூறு பரப்புற மாதிரியோ இல்லை ஸ்டாலின் அவர்கள் மேலே நான் குற்றச்சாட்டை சுமத்துற மாதிரியோ உங்களுக்கு தோணலாம். திரு நரேந்திர மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரம் வருகிறார் என்ற செய்தி நேற்று வெளியிட்டு இன்றைக்கு அவர் வரல. இது ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இந்த தேதிகள் பிக்ஸ் செய்யப்பட்டது. ஆனால் சரியாக நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக இப்படி ஒரு நாடக மேடை உருவாக்கி அந்த மேடையில் இப்படி நடிக்கிறார்கள் இந்த நடிகர்கள் எல்லாம் என்றால் இதில் இருக்கின்ற அரசியல் என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்திருப்பார்கள் என்று நான் நம்புறேன். 2026 சட்டமன்ற தேர்தல் எதிரில் இருக்கிறது. இன்னும் 8 மாதங்களுக்கு முன்னால இருக்கிறது. இந்த நேரத்தில் நரேந்திர மோடி அவர்களோடு நாம் மேடையில தோன்றினா தமிழ்நாட்டு அரசியல்ல எது வேண்டுமென்றாலும் நடந்துரும். அதனால நம்ம கொஞ்சம் தள்ளி நிற்கிறது தான் நல்லது அப்படின்னு வட்டம் போட்டு திட்டம் போட்டிருக்காரு. அவர் வட்டத்தை தாண்டி வெளியே நின்றுட்டாரு. போட்ட கோட்டை தாண்டி உள்ள வராம அப்படியே போயிட்டாரு நரேந்திர மோடி. இது இன்னைக்கான முடிஞ்சிருமா? இன்னும் 8 மாதங்கள் தேர்தலுக்கு இருக்குது இல்லையா? நரேந்திர மோடி 15 முறை வருவார் தமிழ்நாட்டுக்கு. 15 முறை நீங்கள் தப்பிப்பீங்களா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் போடுற நாடகம், நீங்கள் போடுற வேஷம், எந்தெந்த நடிகர்களை எதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்க, எல்லா விஷயமும் தமிழ்நாட்டு அரசியலில் இப்போ மக்கள் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக பிஜேபி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஏற்கனவே ஒரு கட்ட சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டார். அவருடைய அரசியல் சுற்றுப்பயணத்துல மிகப்பெரிய திருப்பு முனை பார்க்க முடிந்தது களத்துல. இதையெல்லாம் வந்துட்டு 2026 ஸ்டாலினால எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை அப்படின்னு மட்டும் தெளிவா தெரியுது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். நேற்று அவர் காஞ்சிபுரத்தில் நடைப்பயணத்தை மேற்கொண்டிருந்த பொழுது கண்கொண்டு பார்க்கவே முடியல, அந்த அளவிற்கு பிரம்மாண்டம். மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாசுக்கு பின்னாடி பெரும் திரளான மக்கள் கூட்டம், இளைஞர்கள் பெருவாரியாக திரண்டு மருத்துவர் அண்ணன் அன்புமணிக்கு பின்னாடி அவருடைய நடைபயணத்தை மிகப்பெரிய அளவில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக எந்த இடத்துக்கு தள்ளப்படும்னு சொல்ல முடியாது. அது இரண்டாவது இடமா அல்லது மூன்றாவது இடமானு முடிவில் தான் தெரியும். இல்லை இடையிலேயே பரப்புரையில் தெளிவாயிடும். திமுக ஒரு செயல்பாடை முன்னெடுக்கிறது அப்படின்னா அங்க கோடிகளை கொட்டினாதான் அங்க கூட்டத்தை கூட்ட முடியுது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கள அரசியலை முன்னெடுத்தா பெரும் திரளான கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், யாரும் அழைக்காமலேயே அந்த கூட்டம் கூடுகிறது. எப்படி இது? திமுக ஆட்சியின் மீது இருக்கின்ற அதிருப்தி ஒரு பக்கம், திமுக பாட்டாளிகளுக்கு செய்த பெரிய அநீதி இன்னொன்று, வன்னியர்களுக்கு திமுக செய்த துரோகம், இதுவெல்லாம் களத்தில் வெளிப்படுது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணத்தில் எதிரொலிக்கின்ற அந்த மக்களின் பெரும் திரள் கூட்டத்திற்கு மிக முக்கியமான காரணம் இந்த திமுகவினுடைய ஆட்சி. குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு வன்னியர்களை வஞ்சித்ததுதான் அன்புமணி அவர்கள் பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுவதற்கு காரணம். ஒரு பக்கம் எடப்பாடி மு க ஸ்டாலின் அவர்களை ஓங்கி அடிக்கிறார். எடப்பாடி அவர்கள் ஓங்கி அடித்த அடியில தான் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போல்லோவில் போய் விழுந்தார். ஒரு வாரத்துக்கு பிறகு இப்பொழுது வீடு திரும்பி இருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். பாவம் தமிழ்நாட்டு முதலமைச்சர், 8 கோடி மக்களின் பாதுகாவலர். இன்னும் 8 மாதங்கள் பொறுப்பு இருக்கிறது அவருக்கு. இந்த 8 மாதங்கள் பொறுப்பை சீரும் சிறப்புமாக முடித்துவிட்டு மக்களுக்கு விடையளித்து மண்ணை காப்பாற்றுவதற்கும் எதிர்கால தலைமுறைகளை சீர்படுத்துவதற்கும் தயவு செய்து வழிவிட்டு விலகி நின்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் மக்கள் இதை புரிஞ்சிக்கணும். மக்கள் இதை புரிந்து கொண்டு இந்த 4 ஆண்டுகளில் பட்ட துன்பங்களை நினைத்து பார்த்தால், எண்ணி பார்த்தால் ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களே விடை கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி கொடுத்துட்ட மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ம பெருசாக பேசவே முடியாது. 4 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கள்ள அரசியலில் எதையுமே செய்யல. அவர் எதிர்க்கட்சி தலைவருங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
ஒரு எதிர்க்கட்சி தலைவராக 4 ஆண்டுகள்ல களத்தில் அவர் செய்தது என்னன்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவர் பிரச்சாரத்திற்கு போகிறார், எதிர்பாராத கூட்டங்கள், எதிர்பாராத கூட்டம் எப்படி நடக்குது? இது ஆளும் கட்சியின் மீது இருக்கின்ற எதிர்ப்பு, ஆளும் கட்சியின் மீது இருக்கின்ற அதிருப்தி. அந்த அதிருப்தியால எதிர்கட்சிக்கு அவ்வளவு கூட்டம் கூடுது. அப்ப திமுக எப்படி வெற்றி பெறும்? ஏன்னா திமுகவின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா 5 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்காங்கன்னா அவர்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருந்தா எதிர்கட்சி அங்க தோல்வியை சந்திக்கும் மக்கள் களத்துல. ஆனா இங்க எதிர்கட்சி வெற்றி பெறுது மக்கள் களத்துல, பிரச்சார களத்துல எதிர்கட்சி வெற்றி பெறுது. மிக பிரமாண்டமான கூட்டம், எடப்பாடிக்கு முன்னாடி கட்டுக்கடங்காத கூட்டம். அன்புமணி அவர்கள் உரிமை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற நடைபயணத்தை மேற்கொள்றாரு. அந்த நடைபயணத்துல கட்டுக்கடங்காத கூட்டம், மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாடி கூடுது. இதுவெல்லாம் என்ன காரணம்? ஆளும் கட்சியின் மீது இருக்கின்ற எதிர்ப்பு. திமுகவினுடைய சோழி முடிந்தது. 2026 திமுகவினுடைய சோழி முடிந்தது. ஏற்கனவே சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன், கட்டத்துக்கு உள்ள ஸ்டாலினே இல்லையா, கட்டத்துக்கு உள்ள ஸ்டாலினே இல்லையா. அதனால என்ன நடக்கும் 2026 அப்படின்னு தெரியாது. விஜய் அவர்கள் இன்னும் களத்துக்கு போகலை, பிரச்சார களத்துக்கு. ஒருவேளை பிரச்சார களத்துக்கு விஜய் அவர்கள் போனால், ஏன்னா அவர் வந்துட்டு இந்த மூன்றாவது அணியில் அவர் ஒரு இடத்துல நிற்கிறாரு. அவர் பிரச்சாரத்துக்கு போனால் இன்னும் என்ன நடக்கும் தெரியல. இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய இடத்துல திமுக இருக்கிறது, ஆளும் கட்சி. இப்போது களத்தில் எதிர்கட்சி இன்னொரு முறை தோல்வியை சந்தித்தா எதிர்கட்சியினுடைய செயல்பாடுகள் சரியில்லைங்கிறது தெரியும். எதிர்கட்சி ஆளும் கட்சிக்கு நிகரான ஒரு கூட்டணியை, சரியான ஒரு வியூகத்தை அமைக்கல, அதனால எதிர்கட்சி மீண்டும் தோல்வியை சந்திச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆளும் கட்சி தோல்வியை சந்தித்தால் அது மிகப்பெரிய பின்னடைவு அந்த ஆளும் கட்சிக்கு. நான் ஏற்கனவே பல காணொலிகளில் சொன்ன மாதிரி திமுகவினுடைய கடைசி ஆட்சி இது. இது நான் ஏதோ வெறுமனே சொல்றேன், திமுகவின் மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சியில சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. திமுகவை இந்த 50 ஆண்டுகளாக முன்னும் பின்னும் 5 ஆண்டுகள் அதிமுக, 5 ஆண்டுகள் திமுக என்ற அடிப்படையில் திமுக மாறி மாறி தமிழ்நாட்டை ஆட்சி செய்திருக்கிறது. நாங்கள் அதை இல்லைன்னு சொல்லல, மறுக்கல, ஒப்புக்கொள்றோம். ஆனால் அதற்கு காரணம் கருணாநிதி என்ற மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிவாதி, சந்தர்ப்பவாதி அங்க இருந்ததனால அதெல்லாம் செய்ய முடிஞ்சது. ஆனா இன்றைக்கு இருக்கின்ற திமுகவின் தலைமைகள் கருணாநிதி அளவிற்கு இவர்களால, ஸ்டாலின் அவர்களாலேயோ உதவாநிதி அவர்களாலேயோ எதையும் செய்ய முடியாது. விழுந்த பொழுது தூக்கி நிறுத்துகின்ற சக்தி இவர்கள் கிட்ட இல்லை. ஏன்னா அந்த பேச்சாற்றல் இவர்கள் கிட்ட யாருக்கிட்டையும் இல்லை. கருணாநிதி அவர்கள் பேசினது அத்தனையும் பொய் தான். ஆனால் அந்த பொய்யையே மக்கள் நம்பும்படி பேசி உண்மையாக்கினார். உண்மைதாங்க சொல்றேன் நான். கருணாநிதி பேசினது அத்தனையும் பொய் தான்.
ஒரு பொய்யவே அடுக்கடுக்கடுக்கா எதுகை மோனையோட பேசினா அது உண்மையா மக்கள் எடுத்துக்குவாங்க. அதுபோல ஸ்டாலின் பேச முடியுமா? இல்ல உதவாநிதி பேச முடியுமா? ஸ்டாலின் அவர்கள்கிட்ட எழுதி கொடுக்கறதையே ஒழுங்கா அவரால் பார்த்து படிக்க முடியாது. உதவாநிதி அவர்களால் பார்த்ததையே ஒழுங்கா பேச முடியாது. ரெண்டு பேரும் ஒரே கட்டத்தில் தான் நிற்கிறாங்க. இதுவெல்லாம் 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மைனஸ் ஆகி திமுக தடம் மாறி களத்தில் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்பது எதிர்கட்சிகளினுடைய பிரச்சாரத்தில் கண்கூடா தெரியுது. இந்த நேரத்தில் தான் ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. 2026 தேர்தல் பரப்புரையில் ஸ்டாலினுடைய பரப்புரை என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை உருவாக்கும். இதுவெல்லாம் திமுகவுக்கு மிகப்பெரிய மைனஸாக ஏற்படும். திமுகவுடைய கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளும் பல குடைச்சல்களை கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது 2026 தேர்தல் களத்தில் அடிமேல் அடி, இடிமேல் இடி திமுகவிற்கு தலை மீது இறங்கும் என்பது தெளிவாகி இருக்கிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை அடுத்தடுத்த காணொளிகளில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய சேனலுக்கு புதிதாக வந்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.